வணக்கம், welcome to Tamil Digital. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் என்னென்னா Monetag, இந்த Monetag advertising platform. இது வந்து கூகுள் AdSense மாதிரி தான். உங்களுக்கு கூகுள் AdSense approval கிடைக்காட்டே நீங்கள் Monetag use பண்ணலாம். இந்த வெப் Monetag விட்டு வெப்சைட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த Monetagல வந்து நிறைய அட் ஃபார்மேட்ஸ் இருக்குது. நிறைய கூகுள் மாதிரி நிறைய கூகுள் கொடுக்குற மாதிரி நிறைய அட் ஃபார்மேட்ஸ் இருக்குது. அது சைன் பண்ணுறதெல்லாம் ஃப்ரீ, எல்லாம் ஃப்ரீ. நீங்கள் போய்ட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிங்கன்னா எல்லாம் ஃப்ரீயாக சைன் அப் பண்ணி சிம்பிள் ஸ்ட்ரேட் ஃபார்வர்ட். அதுக்கப்புறம் உங்கள் அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். உங்கள் வெப்சைட்டை வந்து வெப்சைட் இருந்துச்சுன்னா உங்கள் வெப்சைட் யூஆர்எல் போட்டு நீங்கள் வந்து அக்கௌண்ட்டு ஆட்ஸை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ரைட், அதுக்கு இன்னொரு வீடியோ இருக்குது, வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அந்த எப்படி அந்த ஆட்ஸை இது யூஸ் பண்ணி எப்படி ஆட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு. பத்தாதுக்கு இதை நீங்கள் வந்து சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்மார்ட் லிங்க்னு ஒன்று இருக்குது, அதை யூஸ் பண்ணி நீங்கள் சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸுக்கு போட்டு அதுலேருந்து யாரை கிளிக் பண்ணாலும் நீங்கள் வந்து சம்பாதிக்கலாம். ஸோ அதெல்லாம் அவங்க நார்மலாக அவங்க பே பண்ணுறது per 1000 views, கிளிக்ஸுக்கு இல்லை, per 1000 views. யார் அந்த ஸ்மார்ட் லிங்க் வந்து கிளிக்ஸுக்கு, பட் மித்ததெல்லாம் வந்து இந்த பொப்பாண்டர், புஷ், விக்னெட் பேனர் எல்லாம் 1000 வியூஸுக்கு தான் அவங்களுக்கு வந்து பேமெண்ட் வரும். ரைட், ஆனால் நீங்கள் வந்து நீங்கள் பார்ப்போம், நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இந்த ஒரு ஒரு ஆட் விட்டு என்ன இந்த ஆட்னு தான் நம்ம மெயின் இந்த வீடியோட்டு மெயின் நம்ம வந்து மெயினாக பார்க்க போகிற விஷயம். ஸோ இதெல்லாம் AI enhanced ad formats. அந்த டயக்ராமும் இருக்குது, நீங்கள் பார்த்தீங்கன்னா. பொப்பாண்டர்னா என்ன? பொப்பாண்டர் கிளிக்னா என்னன்னா நீங்கள் வந்து இந்த வெப்சைட் லோட் ஆகக்குள்ள இந்த அட்டை நீங்கள் எனேபிள் பண்ணுறீங்க, ஒரு கோட் தான் அதை பேஸ்ட் பண்ணி காப்பி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த உங்கள் வெப்சைட்டு HTML தீமில் இல்லாட்டி ஒரு கோட் பிளாக் ஒன்று ஆட் பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா யாராவது எங்கே வேணாலும் எங்கே வேணால் கிளிக் பண்ணாலும் இந்த அட் வந்து ஓப்பன் ஆகும். ஓகே, அதுதான் பொப்பாண்டர்னு சொல்கிற ஆட். ஓகே, அதுக்கப்புறம் இதுதான் ஹையர் சிபிஎம் ரேட்ஸும் இந்த பொப்பாண்டருக்கு தான் ஹையர் சிபிஎம் ரேட்ஸ் எப்பயும் நார்மலாக இருக்கும். ஓகே, அடுத்த அட் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா புஷ். புஷ்ஷுங்கிறது இந்த மாதிரி இந்த நீங்கள் பார்த்துருக்கீங்க நிறைய வெப்சைட்டில் website wants to show notifications, அதனால் புஷ் நோட்டிஃபிகேஷனுங்கிறது. அதனால் இந்த ப்ரௌசர் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து அலோவ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா யாராவது உங்களுக்கு இதை காப்பி பேஸ்ட் பண்ணி இந்த கோடை காப்பி பேஸ்ட் பண்ணி ஆக்டிவேட் பண்ணிங்க வெப்சைட்டில் யாராவது வந்து இதில் அலோவ் கிளிக் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து அதில் காசு வரும். அதான் அந்த புஷ் நோட்டிஃபிகேஷன்ற அட் ஃபார்மேட்டுட்டு மீனிங். அப்புறம் விஜ்நெட் பேனர், விஜ்நெட் பேனருங்கிறது வந்து பாப்அப் மாதிரி, ஒரு சின்ன ஒரு பாப்அப் மாதிரி சென்டரில், இது வந்து டெஸ்க்டாப் வியூ, இது மொபைல் வியூ வரும். அதை யாராவது வந்து கண்டினியூ ஆகுச்சுன்னா இல்லாட்டி அதை யாராவது அட்டை வந்து பார்த்தாங்கன்னா அதுக்கு 1000 வியூஸுக்கு உங்களுக்கு ஒரு அமௌண்ட் ஒன்று கிடைக்கும். அதான் விக்னெட் பேனருங்க. டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன நீங்கள் வந்து ரீட் பண்ணிக்கலாம். இல்லை higher CTR 60% average compared to classic banners rates. அப்படின்னா இன்டிகிரேட் ஆன்டி அட் பிளாக். சில வேறு வந்து அந்த ஆன்டி அட் பிளாக் சொல்யூஷன்னா நிறைய ப்ரௌசர்ஸ் வந்து அட் பிளாக் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் எனேபிள் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதுக்கு வந்து அதெல்லாம் பைபாஸ் பண்ணி இந்த அட் வந்து அவங்களுக்கும் அந்த அட் வந்து காமிக்கப்படும். அதுதான் இந்த ஆன்டி அட் பிளாக் சொல்யூஷன்கிறது. ஹை ப்ராஃபிட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். இன்பேஜ் புஷ்ஷை பார்த்தீங்கன்னா அது வந்து நீங்கள் மொபைல் ஃபோன் இந்த மாதிரி ஆக்சுவலி நீங்கள் பார்த்துருவீங்க சில வேளை ஒரு வெப்சைட்டுக்கு போகக்குள்ள மொபைல் ஃபோன் வெப்சைட் ஓப்பன் பண்ணக்குள்ள மொபைல் வியூவில் டக்குன்னு ஒரு ஸ்லைடர் மாதிரி ஒரு அட் ஒன் வரும். டெஸ்க்டாப்லேயும் ஸ்லைடர் மாதிரி அட் ஒன் வரும். ரைட்? அது நிறைய ஸ்பேஸும் எடுக்காது உங்கள் வெப்சைட்டில். அண்ட் ஒரு நேட்டிவ் பேனர் மாதிரி இது உங்கள் வெப்சைட் தான் ஆக்டிவேட் ஆகும். அது யாராவது இந்த வெப்சைட்டை வந்து லேண்ட் பண்ணாங்கன்னா, வியூ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த அட் வந்து காமிக்கப்படும். சரியா? இந்த அட்டை ரொட்டேஷனில் தான் போகும். இந்த அட் என்ன அட்டு அப்படிங்கிறது கேட்டகரி வைஸ் அவங்க சூஸ் பண்ண முடியும். ரைட்? சோஷியல் மீடியா டைப்பாக இல்லாட்டி ப்ரமோஷன் சூஸ் பண்ண முடியாத ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் வந்து ஆட் க்ரியேட் பண்ணக்குள்ள. பட் என்ன அட் காமிக்கும்னு அது வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வந்து ஆட்டோமேட்டட் தான். அப்புறம் வந்து இன்டர்ஸ்டீட்டியல் ஆட்ஸ். இன்டர்ஸ்டீட்டியல் ஆட்ஸ்னால் இதுவும் உங்கள் ஸ்க்ரீன் பொப்பான்ற மாதிரி தான். பொப்பான்ற வந்து ஆட் தெரியாது. இது வந்து ஆட் வந்து ஃபுல் ஸ்க்ரீனை கவர் பண்ணும். ரைட்? ஸ்கிப்பபிள் ஆட் பேனர் தான். பட் இந்த ஃபுல் ஸ்க்ரீனை வந்து கவர் பண்ணும். இந்த அட் வந்து யாராவது உங்கள் மேலே இருக்க இந்த எக்ஸ்பர்ட்னு க்ளோஸ் பண்ணால் க்ளோஸ் பண்ண, இல்லாட்டி கண்டினியூ ஆகுனா இந்த அட்டுக்கு போவாங்க. ஸோ இந்த கன்வர்ஷன் வந்து நான் ரொம்ப ஹை இந்த அட் ஃபார்மேட்டில். ஸோ ஏன்னா இந்த அட் ஃபார்மேட்டை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் இன்டர்ஸ்டீட்டியல்னு. அதுக்கப்புறம் அது ஸ்மார்ட் லிங்க். இது வந்து ரொம்ப ஒரு எஃபெக்டிவ் ஒரு லிங்க் தான் இது, அட்டுன்னு இல்லை. அந்த லிங்க்கை வந்து நீங்கள் வந்து சொல்லுமே சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, download the app, download this form அப்படிலாம் இருக்கும். அந்த டவுன்லோட் பட்டனில் அந்த லிங்க்கை கொடுத்துருப்பாங்க. ரைட்? அந்த லிங்க்கை வந்து யாராவது கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்கலி ஒரு ஹெட் ஒன்று ஓப்பன் ஆகும். நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த மூவி download sites, song download சைட்ஸ்லாம் இந்த ஸ்மார்ட் லிங்க் தான் கொடுத்துருப்பாங்க. இதே ஸ்மார்ட் லிங்க்கை நீங்கள் வந்து உங்கள் வெப்சைட்டில் நீங்கள் பாவிக்கலாம். அப்படி என்றால் வெப்சைட்டில் சாரி சோஷியல் மீடியாவில், social media Facebook, Twitter profile, Instagram profile இந்த லிங்கை போடலாம். இந்த லிங்க்கை யாராவது ப்ரொஃபைலில் இப்படி கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு அது மானிட்டைஸ் ஆகும். ஸோ அது ஒரு நல்ல ஒரு ஃபீச்சர், இந்த ஸ்மார்ட் லிங்க் ஃபீச்சர். ஸோ இதுதான் அந்த Monetag விட்டு அட் ஃபார்மேட் ஃபீச்சர்ஸ். இதான் நான் உங்களுக்கு நான் மெயினாக காட்டணும்னு இன்றைக்கி நான் இருந்தேன். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள், நான் பார்த்து அதை வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஸோ எனக்கு அதான் மெயினாக பாயிண்ட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இது மானிடெக்கில் வேறு பப்பல் ஆட்ஸ்னு சொல்லி வேறு வீடியோஸ் நான் வந்து நிறைய போட்டிருக்கேன். நீங்கள் அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்கை கொடுக்குறேன். How to இந்த இன்டெகிரேட் பண்ணுறது எப்படி, பிளாகோ வெப்சைட் இன்டெகிரேட் பண்ண இல்லாத, பட் அது நார்மல் வெப்சைட் இன்டெகிரேட் பண்ணி எப்படி ஆட்ஸ் நான் போடுற வீடியோஸ் இருக்கா நீங்கள் பார்க்கலாம். பார்த்து நீங்கள் எப்படி இதை வச்சு இது ஒரு மானிட்டைசேஷன் ஆப்ஷன் AdSense approval கிடைக்காட்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப கவனம், AdSense approval இருந்தால் இந்த இது அதோடு சேர்த்து பார்க்க போனவங்க இது AdSense கம்பேட்டிபிளாக இருந்தாலும் உங்கள் ஆட்டோமேட்டிக் AdSense revenue குறையும். ஸோ அதனால் இது பார்க்க தனியாக பாவீங்க. அது தனியாக பாய்ச்சி உங்கள் நிறைய டிராஃபிக் இருந்துச்சுன்னா மந்த்லி உங்கள் வெப்சைட்டில் ஒரு 50,000 100,000 visitors traffic இருந்துச்சுன்னா இதை வச்சு நீங்கள் அதில் ஒரு அமௌண்ட் ஒன்று சம்பாதிக்கலாம். ஓகே, எனக்கு அதான் அந்த வீடியோவில் ஹைலைட் பண்ண நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதை ஹைலைட் பண்ணிவிட்டேன். ஸோ டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் லீவ் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலுக்கு. ஸோ அடுத்த வீடியோ வர வரைக்கும் it's bye bye from Tamil Digital.